புதுக்கோட்டை மாவட்டம் வயலோகத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் துர்கா மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் அழகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமை அன்னவாசல் திமுக ஒன்றிய செயலாளர் சந்திரன், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன், ஊர் முக்கிய பிரமுகர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். இந்த முகாமில் பொதுமக்களுக்கு பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொண்டும் தேவையான ஆலோசனைகளை வழங்கியும் மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் விதமாக விழிப்புணர்வு தகவலாகவும் அறுவை சிகிச்சை செய்து அகற்றப்பட்ட கர்ப்பப்பை, பதப்படுத்தப்பட்ட சிசு உடல் பாகங்கள் ஆகியவை காட்சியாக வைத்து இது என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டு அகற்றப்பட்டது எனவும் பொதுமக்களுக்கு இதனை பற்றிய தகவல்களை மருத்துவர்கள் எடுத்து கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
ஒரு மாத்திரை இருக்குது. அந்த ஃபோலிக் ஆசிடோட டெஃபிஷியன்சி குறைபாடு இருந்தால் குழந்தைக்கு இப்படி தான் குழந்தையோட நரம்பு மண்டலத்தில் குறைபாடெல்லாம் ஏற்படும். அதனால எப்பயுமே மாசமாகறவங்க கண்டிப்பாக அந்த ஃபோலிக் ஆசிட் அமில மாத்திரை கண்டிப்பாக போடணும், சரிங்களா? அதனால தான் குழந்தை உருவாகும் போது எதுக்கு அனாமலி ஸ்கேன்லாம் எதுக்கு பார்க்குறோன்னா, நரம்பு தண்டுவட பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படின்றதுக்காக தான். ட்வின்ஸ் ரெண்டு பேபி இருக்கிறது இந்த இதில் அது வந்து எக்ஸ்பெல் ஆகுதுன்னா ஒரு கர்ப்பப்பையில ரெண்டு குழந்தை வளரும் போது சில நேரத்தில் ஒரு குழந்தை நல்லா வளர வாய்ப்பு, ஒரு குழந்தை ரத்த ஓட்டம் நல்லா இல்லாமல் போய் ஒரு குழந்தை மட்டும் குறைபாடோட பிறக்கிற மாதிரி இருக்கும். கர்ப்பப்பையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, கர்ப்பப்பையில கட்டி ஏதாவது இருக்கு அப்படின்ற போது ரத்தப்போக்கு அதிகமாக போயிட்டே இருக்கும். இது எல்லாமே அதுதான்.
இதெல்லாம் கருப்பை பகுதியில் உள்ளது. இது கல், மூத்திரப்பையில் உள்ள கல், இது மார்பக புற்றுநோய்.
சரி.
இது அதெல்லாம் பித்தப்பையிலலாம் கல்லுங்க. அதெல்லாம் பித்தப்பையில் கல், மூத்திரப்பையில் கல், கிட்னிலேயே கல்.
ஆ, சரி சரி. சரி சரி சரி.